காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்று முப்பத்தி ஐந்து. சிவவிஷ்ணு அபேதம். குணங்கள் மூன்று விதம். சத்வம், ரஜஸ், தமஸ் என்பன அவை. சத்வம் என்பது சமநிலை, சாந்தம், அன்பு. அதன் நிறம் வெண்மை. வெள்ளை வெளையர் என்று வஸ்துவை பார்த்தாலே மனசில் ஏற்படுகிற பரிசுத்த மலர்ச்சிதான் சத்வம். ரஜஸ் என்பது வேகம். இதில் நல்லது கெட்டது இரண்டும் கலந்திருக்கும். இதன் நிறம் சிவப்பு அல்லது செம்மஞ்சள். செக்க செவேல் என்று இருப்பதில் அழகும் உண்டு, கண்ணை குத்துகிற மாதிரி பயப்படுகிற தினுசும் உண்டு. உதயசூரியனையும் செம்பருத்தியையும் பார்த்தால் சிவப்பே அழகாயிருக்கிறது, இரத்தத்தை பார்த்தால் பயமாயிருக்கிறது. தமஸ் என்பது முழுக்கவும் கெட்ட குணம். சோம்பல், தூக்கம் எல்லாம் இதை சேர்ந்தவை. இதன் நிறம் கருப்பு, அதாவது அஞ்ஞான இருள்மயமானது. சத்வ ரஜோ தமோ குணங்களில்தான் எல்லா மனிதர்களும் கட்டுண்டு கிடக்கிறோம். எல்லாம் ஒரே பரமாத்மாவிடமிருந்து வந்ததால் சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றுக்கும் ரூபகமாக பரமாத்மாவின் மூன்று மூர்த்தி பேதங்களை சொல்கிறார்கள். ஜனனம் என்பதில் நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கிறது. காம வேகத்தினால்தான் பிறப்பு உண்டாகிறது. எனவே சிருஷ்டிக்கெல்லாம் காரணமாயிருக்கிற பிரம்மாவை பரமாத்மாவின் ரஜோகுணமூர்த்தி என்று வைத்தார்கள். அதில் யாருக்கும் அபிப்பிராய பேதம் இல்லை. பிரம்மா மஞ்சள் சிவப்பாக இருக்கிறவர், பரிபாலனம் செய்து சத்வகுணத்தால் நடப்பது. மகா பாவம் செய்கிற நமக்கு ஒருவேளை சோறு பெறக்கூட லாயக்கில்லை. அப்படியிருந்தும் ஈ எறும்பிலிருந்து சகல ஜீவராசிகளுக்கும் உணவு கிடைக்கும்படி செய்து ரட்சிப்பவர் மகாவிஷ்ணு. இவரை சத்வமூர்த்தி என்று வைத்தார்கள். சம்ஹாரம் என்பது அழிப்பது. அழிக்கிற குணம் தமசைச் சேர்ந்தது. இதனால் தான் சம்ஹாரமூர்த்தியாகிய சிவனை தமோமூர்த்தி என்றார்கள். இதிலிருந்துதான் சைவ வைஷ்ணவ பிணக்கு யாவும் வந்தது போலிருக்கிறது. மகாவிஷ்ணுவின் பரிபாலனத்தை சத்துவம் என்று சைவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இந்த நிலையற்ற இகலோக வாழ்க்கையை பரிபாலிப்பது என்பது மனிதனை மேலும் மேலும் அஞ்ஞானத்தில் தள்ளுகிற காரியம்தான். இதில் சத்துவம் இல்லை. சிவன்தான் அஞ்ஞானம் நீங்க ஞானோபதேசம் செய்கிறவர். இந்த ஞானோபதேசத்துக்கு பக்குவமாக இல்லாதவர்களை கூட அவர் பரம கிருபையோடு அவ்வப்போது கர்மக்கட்டிலிருந்து விடுவித்து ஓய்வு தருவதற்கே சம்ஹாரம் செய்கிறார். பிறவிகளுக்கு நடுவே சம்ஹாரத்தின் மூலம் விச்ராந்தி தருகிற கருணாமூர்த்தியே சிவபெருமான். இத்தொழில் தமஸ் அல்ல, சத்துவமே. பரதெய்வமான பரமேஸ்வரன் ஆக்ஞைப்படிதான் விஷ்ணு பரிபாலனம் செய்கிறார் என்று சிவபக்தர்கள் சொல்கிறார்கள். வைஷ்ணவர்களோ மகாவிஷ்ணு இவ்வுலகத்தை பரிபாலனம் பண்ணுவார், ஆனால் அது மட்டுமில்லை, அவரே பரமபதமான மோட்சமும் தருவார். அவரே முழுமுதற் கடவுள். பரமசிவன் அவருக்கு கீழ்ப்பட்டுத்தான் சம்ஹாரம் செய்கிறார் என்கிறார்கள்.
ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர்களின் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் சைவரும் அல்ல, வைஷ்ணவரும் அல்ல. நமக்கு ஸ்மார்த்தர் என்று பெயர். ஸ்மிருதிகள் என்கிற தர்மசாஸ்திரங்கள் சொல்வதை அனுசரிக்கிறவர்களே ஸ்மார்த்தர்கள். நமக்கு சிவன், விஷ்ணு, இன்னும் மீதமுள்ள எல்லா தெய்வமுமே ஒரே பரமாத்மாவின் வெவ்வேறு ரூபங்கள்தான். இதில் ஏற்றத்தாழ்வே இல்லை. இப்படி நாம் சொன்னால் மற்றவர்கள் விடுவார்களா? தங்கள் தங்கள் தெய்வத்தின் தொழிலை சொல்லி இதுதானே சத்வமூர்த்தி என்று கேட்கிறார்கள். சத்வமூர்த்தியைத்தான் வழிபட வேண்டும். இதனால் தான் இரு கட்சிக்காரர்களுக்கும் ஏகமனதாக ரஜோ த குணமூர்த்தி என்று வைத்துவிட்ட பிரம்மாவுக்கு கோவிலோ வழிபாடோ இல்லை. நாம் நடுநிலையில் நின்று யோசித்து பார்ப்போம். பிரம்மாவின் தொழில் ரஜஸ், நிறமும் ரஜஸ். அவர் வசிக்கிற தாமரையும் சிவப்பாக ரஜோ சம்பந்தமாகவே இருக்கிறது. ஆனால் சிவனையும் விஷ்ணுவையும் பாருங்கள். பரிபாலனம் என்கிற சத்வ தொழிலை செய்கிற விஷ்ணு வெளுப்பாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் இவரோ கரியவராக இருக்கிறார். இது தமசின் நிறம். அதோடு கூட இவர் ஆதிசேஷன் மேல் நீள நெடுக படுத்துக்கொண்டு எப்போது பார்த்தாலும் தூங்கிக் கொண்டிருக்கிறார். தூக்கமும் தமசைச் சேர்ந்ததுதான். சிவனை பார்ப்போம். அழிவு என்கிற தமோகுண தொழிலை செய்கிற இவர் கருப்பாக இல்லை. சுத்த ஸ்படிக சங்காசம் என்றபடி சுத்த சத்துவ வெள்ளையாய் இருக்கிறார். இவர் இருக்கிற பனிமலையான கைலாசமும் அப்படியே இருக்கிறது. விபூதி பூச்சு, ரிஷப வாகனம் எல்லாம் ஒரே வெளுப்பு. இவர் தூங்கவில்லை. ஒன்று சாந்த தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறார் அல்லது நடராஜனாக ஆனந்த கூத்தாடுகிறார். இதெல்லாம் சத்துவமாகவே இருக்கிறது. இதிலிருந்து என்ன ஏற்படுகிறது? சிவனும் விஷ்ணுவும் தனித்தனியாக சத்வமூர்த்தி தமோமூர்த்தி என்று பிரிந்திருக்கவில்லை. இருவரிடமும் சத்துவம் தமஸ் இரண்டும் கலந்திருக்கின்றன. ஒருவர் ரூபத்தில் தமஸ், காரியத்தில் சத்துவம். இன்னொருத்தர் ரூபத்தில் சத்துவம், காரியத்தில் தமஸ். காரிய சத்துவத்தை வைத்து வைஷ்ணவர் விஷ்ணுவை வணங்குகிறார்கள். ஸ்வரூப சத்துவத்தால் சைவர் சிவனையே தெய்வமாக கொண்டாடுகிறார்கள். பட்சபாதம் இல்லாமல் யோசித்தால் இரு குணங்களும் இரு மூர்த்திகளிடமும் கலந்திருப்பதால் சாராம்சத்தில் இரண்டும் ஒன்றே என்று தெளியலாம். இரண்டையும் அன்போடு பக்தி செலுத்தி வழிபடலாம்.